நம்ம மீன் சூப் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்குவோம். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. இந்த ஆயிலில் வந்து கொஞ்சம் பட்டை, நம்ம எப்பயும் சூப்புக்கு ஆட்டுக்கால் சூப்பு எல்லாம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரிக்கு கொஞ்சம் இது போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் சோம்பு. இது நல்லா வெடித்த உடனே பாருங்கள், நல்லா வாசனை வர அளவுக்கு வெடித்த உடனே இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தக்காளி, தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதை லேசாக சும்மா அப்படி வதங்கினா போதும், அது வதங்கட்டும். நம்ம இதுக்கு வந்து இந்த மீன் சூப்புக்கு வந்து நம்ம என்ன மீன் நம்ம வீட்டில் இருக்கோ அந்த மீன் போட்டுக்கிறலாம். அந்த பெரிய பெரிய மீன்லாம் வாங்கினோம்னா அதோடைய மண்டை, அந்த முள் இதெல்லாம் வந்து கடையில் தனியாக தருவாங்க, அந்த இது போட்டு வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சூடை மீன் பாருங்கள், சூடை மீன் வந்து எடுத்துருக்கிறேன் நான். சூடை மீன் வந்து நல்லாயிருக்கும் இதுக்கு. இது மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி நீங்கள் எந்த மீன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கிறலாம். இது சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு இதில் இது கொஞ்சம் வதங்கின உடனே இதில் நம்ம அதை போட்டுருவோம். இந்த மீன் சூப் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பெரியவங்க மேலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இது ரொம்ப வதங்கணும் இல்லை, கொஞ்சம் இது பண்ணால் போதும். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்குருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது நல்லா வதங்கட்டும். இது பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம், கல் உப்பு போட்டுக்கிடுவோம். இவ்வளோதான். இதில் வந்து இந்த மீனையும் போட்டுக்கிடுவோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், சீக்கிரம் செஞ்சிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் மீன் வாங்கினோம்னா கொஞ்சம் மீன் எடுத்து கூட நம்ம இந்த மாதிரி இது பண்ணிக்கிறலாம். இந்த சூடை மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுறா, சூடை எல்லாம் வந்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோதான். இதில் வந்து நம்ம வந்து மிளகு ஜீரக பவுட்ரு மட்டும் நம்ம அதுக்கப்புறம் கடைசியில் ஆட் பண்ணிக்கணும். இது வேகிறதுக்கு அளவுக்கு நான் வந்து இது முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கிறேன். எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இவ்வளோதான்.
இந்த மீன் சூப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நம்ம எப்பயும் போல் இந்த தக்காளி எல்லாமே வேகணும் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சு நம்ம வந்து ஒரு மூடியெல்லாம் மூடிடுவோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு சூப்புக்கு சூப்பு இறக்கிட்டு அது மேலாப்பில் போட்டு குடிக்கிறதுக்காக ஒரு பவுடர் அரைச்சிக்கிடுவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் பட்டை, ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதை வந்து அதில் வந்து கொஞ்சமாக பட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அவ்வளோதான். இது லேசாக லேசாக அந்த வறுக்கிற அளவுக்கு லேசாக வாசனை வந்தால் போதும். போதும். இந்த வெடிக்கிற சத்தம் இருந்துச்சுன்னா அது அவ்வளோதான் போதும். இதை வந்து நம்ம கொஞ்சம் பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுட்டு நம்ம இறக்கிட்டு அது மேலே நம்ம எடுத்து போட்டு நம்ம சூப் வந்து பரிமாற வேண்டியதுதான். இதை பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து இந்த பவுட்ரு அரைச்சிட்டு வந்துருக்கோம் மிக்சியில். அந்த ஜாரில் உள்ள இந்த பவுடரை வந்து இது மேலே கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். இது ஃப்ரெஷ்ஷான இது போடும்போது ரொம்ப நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோதான், ரெடி, சூப் ரெடி. நல்ல நல்ல ஹெல்த்தான ஒரு இது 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 நம்ம வீட்டில் உள்ள மீன்களே கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மீன் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நம்ம வீட்டில் உள்ள எல்லோரும் நம்ம வந்து சூப் வச்சு குடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா மீன் சூப்பு நம்ம பண்ணியாச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.